Welcome back to TNPSC maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ இப்போ நம்ம குரூப் 4 மேத்ஸ் டெஸ்ட் பேட்சில் டாபிக் டெஸ்ட் 2 நம்ம பார்த்துருந்தோம். அதற்கான மேக்ஸ் எக்ஸ்பிளனேஷன் தான் பார்க்குறோம். இதில் பார்ட் 2 ரீசனிங்கில் ரிமைனிங் கேட்டிருந்த 10 கொஸ்டின். ஓகேவா? ஸோ இதில் நம்ம ரீசெண்டாக 2025 நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி ஆப்டிடியூட்லேருந்து 15 கொஸ்டினும், ஆப்டிடியூட்லேருந்து 15உம், ரீசனிங்லேருந்து 10 இதான் கேட்பாங்கன்னு பார்த்தோம். அதே சேம் மெத்தட்லேயே ஆப்டிடியூடில் 15 கொஸ்டின் கேட்டு ரீசனிங்கில் 10 கொஸ்டின், மொத்தமாக 25 கொஸ்டின். இதுதான் நம்மளோட டெஸ்ட் பேட்ச். ஸோ இதை நீங்கள் புரிஞ்சுக்காங்க, நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. இப்போ ஆப்டிடியூடுக்கான எக்ஸ்பிளனேஷன் நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் நம்ம கேட்டிருந்தோம். அடுத்து reasoning பார்ட்டில் letter series, இதுதான் நம்ம ஒரு 10 கொஸ்டின், அதற்கான எக்ஸ்பிளனேஷன் பார்க்க போகிறோம். ஸோ நல்லா தெளிவாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, PURSTQVO அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ ரெண்டு டேஷ் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு டேஷில் என்ன வரும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போது ரொம்ப சிம்பிளானதான். இப்போ இங்கே பி அடுத்து ஒரு லெட்டர் விட்டு அடுத்தது பாருங்க, PQRன்னு இருக்கா? ஸோ Q விட்டுட்டு R note பண்ணியிருக்காங்க. அடுத்து R S விட்டுட்டு, அதாவது இங்கே இருக்க எஸ்ஸை நீங்கள் யோசிக்கக்கூடாது, ஒரு லெட்டர் எஸ்ஸை விட்டுட்டு டி நோட் பண்ணியிருக்காங்க. அடுத்து டீக்கு அப்புறம் வி வந்திருக்கா, அப்போ யூவை விட்டுட்டு we note பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம என்ன பண்ணணும், இங்கே விக்கு அப்புறம் என்ன வரும் அப்படின்னு பார்க்கணும். விக்கு இப்போது UVW ஒரு லெட்டர் விட்டுட்டு எக்ஸுங்கிறத நம்ம கவனிக்கணும். அப்போ இதுலேயே ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். இப்போ அடுத்தது பாருங்க, எம் தான் வருமான்ட்டு ரிவர்ஸில் அப்படியே நோட் பண்ணியிருப்பாங்க. இப்போ யூ அப்படின்னு இருக்கு, அதுக்கு முன்னாடி இருக்க அந்த டி நோட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இப்போ இங்கே எஸ் அப்படின்னா PQRS, அப்போ ஆரை விட்டுட்டு எஸ் தான் இந்த சைடு நோட் பண்ணியிருக்காங்க. அப்போ அடுத்து ரிவர்ஸில் கவனிக்கும் போது Q இருக்குது அப்படின்னா OPQRS அப்படின்னு மென்ஷன் வருமா? அடுத்தது ஓ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடையில எம் என்னை விட்டுட்டு எம் நோட் பண்ணியிருக்காங்க. இப்போது இதுதான் இதற்கான ஆன்சர். இப்போது நான் இதுக்கு ஒரு பெஸ்ட்டு விஷயம் என்னன்னு சொல்லணும் அப்படின்னா, நம்ம ப்ராக்டிஸ் பண்ணியிருப்போம், ஆனால் reasoning கான்செப்ட்லேருந்து 10 கொஸ்டின் கேட்கறனால இந்த coding, decoding, letter series, number series, இது எல்லாத்துக்குமே ABCD உங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. அப்போ நீங்கள் ஆரம்பத்தில் reasoning டாபிக் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த கொஸ்டின், இந்த மாதிரி கொஸ்டினை பார்க்கும்போது ABCD கான்செப்டை வரிசைக்கு நீங்கள் எழுதி வச்சுருங்க. எந்த மாதிரி எழுதி வைக்கணும்னு சொன்னேன்னா, இந்த மாதிரி எழுதி வச்சுக்கணும்னு நான் சொல்லியிருந்தேன். ஆல்ரெடி நம்மளோட reasoning டாபிக் வீடியோஸ் பார்த்தவங்களுக்கு கிளியராக புரியும். இன்கேஸ் பார்க்காதவங்க இதை நல்லா தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. அதுவும் நான் சொல்கிற மாதிரி ஆர்டர்லேயே நோட் பண்ணிக்கோங்க. ஃபார்வேர்டில் நீங்கள் ஏலேருந்து எம் வரைக்கும் நோட் பண்ணிவிட்டு அடுத்து என்ன இந்த சைடு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே இந்த மாதிரி கொண்டு வாங்க. இதனால 3 பெனிஃபிட் இருக்குது. ஒன்று, ஃபார்வேர்டில் எழுதியிருப்பீங்க, அதோட நம்பர் நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க. அதே போல் ரிவர்ஸில் நோட் பண்ணியிருப்பீங்க, அதோட நம்பர் நீங்கள் ஒரு ஃபார்வேர்டில் நோட் பண்ணாவே அடுத்து ரிவர்ஸில் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு புரிஞ்சிடும். அதுக்கடுத்த பெனிஃபிட் என்ன அப்படின்னா, ஒரு சில நேரத்தில் இந்த ஆப்போசிட்டு கான்செப்ட்னு சொல்லுவாங்க. ஏவோட ஆப்போசிட் இஜட்டு, பிவோட ஆப்போசிட்டு ஒய், இந்த மாதிரி கான்செப்டில் உங்களுக்கு ரிவர்ஸ் இது. நீங்கள் ஒவ்வொருக்கும் தனித்தனியாக குழு வச்சு மனப்பாடம் பண்ண அவசியம் இல்லை. இந்த மாதிரி கொஸ்டின் இந்த இது கண்டிப்பாக யூஸ் பண்ணுற அளவுக்கு கொஸ்டின்ஸ் இருக்கும். அப்போ நீங்கள் இதை நோட் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு என்னென்ன சேஞ்சஸ் நடந்திருக்கோ அதை கரெக்டாக உங்களால் ஐடென்டிஃபை பண்ணி ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். இதை நீங்கள் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ இது போக இன்னும் ஒரு சில ஷார்ட்கட் மட்டும் நான் இஜெட்டி அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பேன். அது என்ன அப்படின்னா ஒவ்வொரு அஞ்சாவது லெட்டர், அதாவது ஈங்கிற அஞ்சாவது லெட்டர், ஜே 10வது லெட்டர், ஓ 15வது லெட்டர், டி 20வது லெட்டர், ஒய் 25வது லெட்டர். ஸோ இந்த கான்செப்ட் விட்டு இப்போ நம்ம ஏபிசிடி ஏதாவது நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஏதாவது இடையில உள்ள லெட்டர் நம்ம கண்டுபிடிக்கிறதா ஸ்டார்டிங்லேருந்து நம்ம யோசிக்கணும் அவசியம். ஒரு சில பேர் என்ன இடையில லெட்டர் கேட்டால் ஏலேருந்து ரிவைஸ் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ அப்படி இருக்க டயத்தில் நீங்கள் இடையில இருந்து கூட ஏதாவது இப்போ டிக்கு அப்புறம் டபிள்யூன்னு கொடுக்குறாங்க அப்படின்னா எஸ்டியூவிடபிள்யூ அப்படின்னு நம்ம இடையில கூட ஆரம்பிச்சுக்கலாம்ல. அப்போ டி வேல்யூ வச்சும் ஒய் வேல்யூ வச்சுமே அது ரிவர்ஸாக ஃபார்வர்டாக அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ட்ரிக்குங்கிறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. கொடுக்கப்பட்ட தொடரில் கோடிட்ட இடத்தில் இருக்க வேண்டிய எழுத்துக்கள் யாவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப சிம்பிளானதாக இதை நீங்கள் அழகாக கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது 13 சிஏன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்கல்ல. இப்போ இங்கே இடையில ஒரு லைன் நீங்கள் வச்சுக்கோங்க. இங்கே 3, அதாவது சியோட லெட்டரோட பொசிஷன் என்ன 3 நோட் பண்ணியிருக்காங்களா. அடுத்து ஏவோட பொசிஷன் என்ன 1. அதாவது ஃபார்வேர்டில் நம்பர் இருந்தாலும் இங்கே அடுத்தது இப்போ சிக்கு என்ன, அதாவது 3ங்கிறதுல என்ன லெட்டர் வருமோ அதை ஃபர்ஸ்ட் தான் நோட் பண்ணியிருக்காங்க. அப்போ மிரர் கான்செப்ட் கூட நம்ம சொல்லலாம். அதே கான்செப்டில் தான் எல்லாமே நோட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்மளுக்கு 23 7ன்னு இருந்துச்சுன்னா இப்போ 7 அப்படிங்கிறது எதோட நம்பர், ஜியோட நம்பர். அடுத்து 3 அப்படிங்கிறது எதோட லெட்டர், இது சியோடது. அடுத்தது 2 அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பியோடது. அப்போது ஜிசிபி இதுதான் அதற்கான ஆன்சர். புரிஞ்சுங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இப்போ இந்த 18வது கொஸ்டின் பாருங்க. நம்ம அந்த நோட் பண்ணி வச்சிருக்க அதே மெத்தட் மாதிரியே நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா 1 இசட் ஏன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ ஒன்றாவது பொசிஷனுங்கிறது ஃபார்வேர்ட்லையும் ஏ, ரிவர்ஸில் இஜட்டு. அதே போல் 3 அப்படிங்கிறத பாருங்க. ஸோ 3 அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாரி, இங்கே நம்பர் விஷயங்களும் அந்த இந்த கான்செப்ட் லெட்டர் கான்செப்டும் வேறு. நம்பரில் 1 3 6 10ன்னு இருக்கா. இப்போ இங்கே 1க்கு அடுத்து 2 இன்க்ரீஸ் ஆகுது. அடுத்து 3க்கு அப்புறம் 6 வருதுன்னா 3 இன்க்ரீஸ் ஆகுது. 6க்கு அப்புறம் 10 வந்திருக்குன்னா 4 இன்க்ரீஸ் ஆகுது. அடுத்து 10க்கு அப்புறம் 5 இன்க்ரீஸ் ஆகணும். அப்போ 15ன்னு வருமா? ஓகே, 15ன்னு இருக்கிறது ஆப்ஷன் பியும் டியும், மற்றது நம்ம யோசிக்கணும் அவசியம் இல்லை. அடுத்ததில் தான் இப்போ இஜட் ஏ இது ஃபர்ஸ்ட் பொசிஷன் காம்பினேஷனா, அடுத்து YB second position, XC third position, அடுத்தது WD fourth one. அப்போ அடுத்தது என்ன இருக்கும்? இவி, அதாவது விஇ அப்படிங்கிறதானே இருக்கணும். ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ அப்போ நான் சொன்ன இந்த மெத்தடில் நீங்கள் நோட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா இந்த குழுவையும் அழகாக உங்களால் கண்டுபிடிக்க முடியும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, 19வது விடுபட்ட எழுத்தானது அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ இங்கே G J P B K L F N question mark கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டின் மார்க்கில் என்ன வருங்கிறத பார்க்கணும். ஸோ அதில் எப்பயும் போல் இங்கே க்ளூ நீங்கள் கவனிங்க. ஜி அப்படின்னா அதோட நம்பர் என்ன? 7ன்னு வருதா? ஜி அப்படின்னா 7. அதே போல் ஜே அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10ன்னு வருது. ஜேவோட வேல்யூ 10. இப்போ பியோட வேல்யூ பாருங்க, பியோட வேல்யூ 16. ஓகேவா? பியோட வேல்யூ 16. இப்போ இதை ரெண்டையும் நீங்கள் ஆட் பண்ணீங்கன்னா 17ன்னு கிடைக்கும். ஓகேவா? 17ஓட எப்பயும் காமனாக ஒரு நம்பரை மைனஸ் பண்ணணும். இதுதான் இந்த பேட்டர்ன் தான் அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்றை மைனஸ் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 16ன்னு கிடைக்குதா? ஸோ இதவே இங்கே யூஸ் பண்ணி அடுத்ததுக்கு யூஸ் பண்ணிக்காம பாருங்க. பிங்கிறது ரெண்டாவது பொசிஷன், கே அப்படிங்கிறது கே பார்த்தீங்கன்னா 11வது பொசிஷன். இதை ரெண்டையும் ஆட் பண்ணால் நம்மளுக்கு 13ன்னு கிடைக்கும். இதில் நம்ம ஒன்று மைனஸ் பண்ணால் 12. 12 அப்படிங்கிறது எந்த லெட்டரோட position? L. Okay, so L 12 அப்படிங்கிறதெல்லாம் நான் ட்ரிக்கு சொல்லியிருக்கேன். ஸோ அப்போ இதுவும் கரெக்டாக வருது. இந்த ட்ரிக்கு தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ அதே போல் இங்கே யூஸ் பண்ணிடலாமா? எஃப் அப்படிங்கிறது எத்தனாவது பொசிஷன்? எஃப் 6வது பொசிஷன். என் அப்படிங்கிறது 14வது பொசிஷன். இதை ரெண்டையும் ஆட் பண்ணால் நம்மளுக்கு 20 கிடைக்கும். 20 மைனஸ் 1 19. 19ங்கிறது எத்தனாவது லெட்டர்? எஸ். ஓகேவா? ஸோ அப்போ எஸ் தான் அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. C plus Y, D plus X plus 1, அடுத்து E plus W plus 2, F plus V plus 3. இதுக்கு அடுத்து என்ன வரும் கேட்குறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்பர் பார்த்தோம்னா முதல் 0ல் இருக்குது, அடுத்து 1 2 3ன்னு வந்துச்சு. நெக்ஸ்ட் என்ன ஒரு 4 தான் வரும். ஸோ ஆப்ஷனில் எல்லாமே 4ன்னு இருக்குது. நெக்ஸ்ட்டு இப்போ சி அப்படிங்கிற முதல் லெட்டர் கவனிக்கணும். இங்கே உள்ள முதல் லெட்டர் சிக்கு அப்புறம் டி நோட் பண்ணியிருக்காங்க, டிக்கு அப்புறம் இ நோட் பண்ணியிருக்காங்க, இக்கு அப்புறம் எஃப் நோட் பண்ணியிருக்காங்க, எஃப்க்கு அப்புறம் என்ன வரும்? ஜி வருமா? ஸோ ஜிங்கிறது நம்ம நோட் பண்ணிடலாம். அப்போ இது தேவையில்லை. அடுத்தது ஒய் அப்படிங்கிற பாருங்க. ஸோ எக்ஸ் ஒய் இசட் அப்படியே ரிவர்ஸில் வருதா? ஒய்க்கு முன்னாடி லெட்டர் எக்ஸு. ஓகேவா? எக்ஸுக்கு முன்னாடி லெட்டர் டபிள்யூ, அப்போ டபிள்யூக்கு முன்னாடி லெட்டர் we, விக்கு முன்னாடி லெட்டர் என்ன? யூ அப்படிங்கிறத வரும். ஸோ அப்போ you, G plus you எங்கே இருக்குது? ஆப்ஷன் டியில் தான் இருக்குது. இது அதற்கான சரியான ஆன்சர். ஆல்ரெடி நம்ம 4 வருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்ல. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இதுவும் நம்ம ஆல்ரெடி பார்த்த மெத்தட் மாதிரியே இருக்கும். இப்போ 23 பின்னு கொடுத்து ஒரு டேஷ் கொடுத்துருக்காங்க. அதே போல் 6 டேஷ் கொடுத்து எஃப்ஜின்னு கொடுத்துருக்காங்க. அதே போல் தான் கண்டினியூவாக. இப்போது நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா இங்கே 23 பி அப்படிங்கிறத நீங்கள் அதை மட்டும் எடுத்துக்கோங்க. 23 பின்னு பார்க்கும்போது இப்போ இந்த ரெண்டாவது லெட்டரோட பொசிஷன் என்ன? 2. ஓகே, ரெண்டாவது லெட்டர் வந்து பி. அதே போல் மூணாவது லெட்டர் என்ன வரும்? சிங்கிற வருமா? அப்போ மொதல் ஒருத்தோடனே சியில் ஆரம்பிக்கணும். இந்த ஒரு விஷயத்தை வச்சு ஆன்சர் சி தான் அதற்கான சரியான ஆன்சருங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சலாம். மற்றதை நீங்கள் கண்டுபிடிச்ச டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்லை. இப்போ அடுத்தது சார் நான் ஒரு சேஃப்டிக்கு நான் பார்த்துக்கிறோம் அப்படின்னா இங்கே சீன் அப்ளை பண்ணிட்டீங்க. அடுத்தது என்ன? இந்த ரெண்டு எடுத்துக்கணும். 6 டேஷ் எஃப்ஜி. அப்போ என்ன, நம்ம ஆரோட பொசிஷன் வந்து எஃப், அப்போ ஜி வந்து எத்தனாவது பொசிஷன்? ஏழாவது பொசிஷன். அப்போ சி 7 அப்படிங்கிறத ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஆப்ஷன் சி தான் அதுக்கான சரியான ஆன்சர். இது மூலமா நம்ம டைம் சேவ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் ரொம்ப சிம்பிளானதான். இப்போ இங்கே எம் கேன்னு கொடுத்து 169 டிவைடட் பை 121 கொடுத்துருக்காங்க. அடுத்து ஜே கே என்ன வரும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. சரி, ஜே ஹச். ஓகேவா? இப்போ எம் அப்படிங்கிறது 13வது பொசிஷன், கே அப்படிங்கிறது 11வது பொசிஷன். இப்போ இந்த 13 ஸ்கொயர் பண்ணால் 169 மேலே நோட் பண்ணியிருக்காங்களா? அடுத்து 11 ஸ்கொயர் பண்ணால் 121, அது கீழே நோட் பண்ணியிருக்காங்க. அதே கான்செப்டில் தான் ஜே அப்படிங்கிறது 10வது பொசிஷன், ஹச் அப்படிங்கிறது 8வது பொசிஷன். அப்போ 10வது பொசிஷன் நீங்கள் ஸ்கொயர் பண்ணி மேலே நோட் பண்ணணும், 100ன்னு கிடைக்கும். ஹச் அப்படிங்கிறது 8வது பொசிஷன், அதுக்கு ஸ்கொயர் பண்ணால் 64, கீழே நோட் பண்ணிடணும். ஆப்ஷன் ஏ தான் அதுக்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, அதுவும் ரொம்ப ஈஸியானதான். 2 டிவைடட் பை 3ன்னு கொடுத்து அவங்க பிசின்னு கொடுத்துருக்காங்க. இதுலேயும் நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த டிவைடுங்கிறதெல்லாம் விஷயம் கிடையாது. ரெண்டுங்கிறது பியோட பொசிஷன், 3 அப்படிங்கிறது சியோட பொசிஷன். அதை தான் அவங்க டிவைடில் நோட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி டிவைடுன்னு போட்டிருந்ததை அவங்க இப்படி டிவைடு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அதே போல தான் இந்த வேல்யூ வந்திருக்கும், இந்த வேல்யூ வந்திருக்கும். இப்போ 1 டிவைடட் பை 2, அப்போ 1/2 அப்படின்னா 1ங்கிறது எதோட பொசிஷன்? ஏவோட பொசிஷன். 2ங்கிறது பியோட பொசிஷன். அப்போ ஏ பை பி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஸோ இந்த கொஸ்டின் இந்த மாடலில் வராது, லெட்டர் சீரீஸில் வராது. இருந்தாலும் இந்த கொஸ்டினை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஏ பி 7 சிடி இந்த மாதிரி ஒரு சீரீஸில் கொடுத்துட்டு அவங்க என்ன கேட்குறாங்க நல்லா கவனிக்கணும். சரியாக சி மற்றும் 5க்கு நடுவே வரும் எழுத்தை காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக நீங்கள் இங்கிலீஷில் ஒரு வார்த்தை நீங்கள் கவனிக்கணும். மிட்வே பிட்வீன் ஒன்லி லெட்டர் அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் இந்த லெட்டர் கவனிச்சிங்கன்னா சி மற்றும் 5, சிங்கிற வேல்யூ இந்த இடத்துல இருக்குது, 5ங்கிறது இந்த இடத்துல இருக்குது. இப்போ இதுக்கு இடையில நிறையா லெட்டர்ஸும் சிம்பிளும் எல்லாம் கலந்து இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் லெட்டரையும் சிம்பிளையும் கலந்து நடுவில் இருக்க லெட்டர் என்னன்னு கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா ஆன்சர் மாறும். அப்போ இது வராது அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அப்போ ஒன்லி லெட்டர் அப்படிங்கிறபோது நம்ம லெட்டரை தவிர்த்து மீதி இருக்க சிம்பிள்லாம் கேன்சல் பண்ணிடலாம். 9, இந்த ஸ்டார், அதே போல் 2, இந்த காப்பி ரைட்டுங்கிற சிம்பிள், அடுத்து அந்த ஆரோ மார்க்கு 3, இதெல்லாம் கேன்சல் பண்ணிவிட்டு ரிமைனிங் இருக்க லெட்டரில் எது சென்டர் அப்படின்னு பார்க்கணும். இப்போ இந்த சைடு ஒரு லெட்டரை நம்ம யோசித்தோம் அப்படின்னா இந்த சைடு இந்த லெட்டர், அப்போ இது ரெண்டையும் கேன்சல் பண்ணால் நடுவில் கொண்டு வரதுக்காண்டி. இப்போ இந்த சைடு இஜட்னா இந்த சைடு கேவும் கேன்சல் ஆயிரும். அதே போல் இந்த சைடு ஒய் கேன்சல் ஆனால் இந்த சைடு எம் கேன்சல் ஆயிரும். அப்போ மீதி இருக்கிறது பி மட்டும்தான், பி தான் நடுவில் இருக்குது. இந்த மூணு இந்த மூணு தவிர்த்து மீதி பி தான் நடுவில் இருக்குது. ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பிடிஎஃப் அடுத்து சிஎஃப்ஐ டிஹெச்எல் இந்த மாதிரி ஆரம்பிக்கிறதுல அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் முதல் லெட்டரே நீங்கள் கவனிங்க. பிக்கு அப்புறம் சி வருது, சிக்கு அப்புறம் டி வருது. அப்போ டிக்கு அப்புறம் என்ன வரணும்? இ தான் வரணும். அப்போ மற்ற ரெண்டு மற்ற ஒன்று தேவையில்ல. அடுத்தது கவனிங்க டி.
டிக்கு அப்புறம் ஈங்கிற ஒரு லெட்டரை விட்டுட்டு எஃப்னு வருது. ஓகேவா? அடுத்து எஃப் அப்படி எஃப்க்கு அப்புறம் ஜிங்கிற லெட்டரை விட்டுட்டு ஹச் வருது. அப்போ ஹச்சுக்கு அடுத்து ஐங்கிற லெட்டரை விட்டுட்டு தான் ஜேன்னு வரணும். அப்போ இ ஜேன்னு ஆரம்பிக்கணும். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ ஈஸியாக அதற்கான ஆன்சர்லாம் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட் எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. 30 நாள் தான் இருக்குது, இதுக்குள்ளே நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்லாம் யாரும் தயங்க வேணாம். 30 நாள் எந்த அளவுக்கு ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் நீங்கள் நல்லா ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னாவே மேக்ஸில் நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணலாம். நிறையா ஸ்டூடெண்ட்டுக்கு மேக்ஸ்னால தான் ஜாபே போகுது, மார்க்கிங் குறையுது. ஸோ நீங்கள் நம்பிக்கையோட இந்த 30 நாள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். 25 out of 25 aim பண்ணலாம். நான் ஷார்ட்கட் நான் கொடுக்குறேன், அதே போல் ஆல் டாபிக் கான்செப்ட்டும் நான் கொடுக்குறேன். உங்களுக்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் பேட்சில் ஜாயின் பண்ணாத ஸ்டூடெண்ட் இருந்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் 300 ரூபா மட்டும் பே பண்ணிவிட்டு 8940472040 இந்த ஜிபே நம்பருக்கு பே பண்ணிவிட்டு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. உங்களுக்கு டெஸ்ட் பேட்சுக்கான டெலிகிராம் குரூப் லிங்க் சென்ட் பண்ணிடுவேன். நீங்கள் எப்போ நீங்கள் பார்த்தாலும் அதை நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு டெஸ்ட்டு நீங்கள் அடித்து பார்க்கலாம். இப்போது ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அப்படிங்கிறதுல நான் உங்களுக்கு டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணும்போது நீங்கள் இடையில ஜாயின் பண்ணிங்கன்னா ஒரு நாளைக்கு ஒன்று அல்லது ஒரு நாளைக்கு ரெண்டு கூட அட்டன் பண்ணால் கூட அப்படியே நீங்கள் பிக்கப் ஆயிடுவீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப லோ காஸ்ட்டில் எவ்வளோக்குள்ள எஃபர்ட் எடுத்து நான் கிளாஸு ஷார்ட்கட் எல்லாம் கொடுக்க முடியும் அதெல்லாம் கொடுப்பேன். கண்டிப்பாக நீங்கள் எக்ஸாம் ஹாலில் உள்ள நுழையும் போது மேக்ஸில் கான்ஃபிடென்ட்டோட போவீங்க. நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you. உங்களோட மார்க்கை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.